தமிழிசை பொறுத்த வரைக்கும் சாயந்தரம் ஆறு மணி ஆனோட எங்களை விடுதலை பண்ணனும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க அப்படி பிரச்சனை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பெண்மணி மயங்கி விடுகிறாங்க அந்த பெண்மணியை வந்து தமிழிசை பார்த்து அதை வந்து அவங்களுடைய காரில் ஏற்றி ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போன எல்லா காட்சிகளுமே நேற்றைக்கு ஊடகங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆனால் இது அப்பட்டமான ஒரு நாடகங்க இந்த பெண் மயங்கி விழுந்தவனையே இந்த தமிழிசை என்ன சொல்கிறாங்க நான் தமிழக மக்களின் பெண்களிடம் கேட்கிற கோரிக்கையாகவே வைக்கிற ஒரு அரசியல் கட்சி தலைவரே அரசியல் கட்சி தலைவிகளை

தமிழக பெண்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் உங்களுக்காக போராடின ஒரு பெண் மயங்கி விழுந்துட்டாங்க மயங்கி விழுந்த பின்பும் கூட அவங்கள வந்து விடுதலை பண்ணவே மாட்டுறாங்க முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து நான் கேட்குறேன் நீங்கள் பெண்களுக்காக ஆட்சி பண்றேன்னு சொல்றீங்களே பெண்களை இவ்வளவு குடும்பப்படுத்துறீங்களே ஆறு மணி ஆயிடுச்சு ஏன் எங்களை விடுதலை பண்ண மாட்டீங்க ஒரு அனுதாபம் வேணாம் ஒரு பெண்ணுன்ற ஒரு மரியாதை இல்லையா ஒரு பெண் மயங்கி விழுந்து அவங்களுக்கு பல்ஸ் குறைஞ்சி போச்சு கார்ல ஏன் தான் நான் ஏற்றி விட்டேன் ஆம்புலன்ஸ் கூட கொண்டு வரதுக்கு இவங்களுக்கு வழி இல்லை ஒரு பெண் மயக்கம் அடைந்த பின்பும் அனுதாபம் இல்லையா இறக்கம் இல்லையா நான் என்ன கைதான பின்பு நெஞ்சு வழி வந்த மாதிரியா பாசாங்கு காட்டுனேன் நான் இங்கே இருக்கேன் என் கூட வந்தவங்களை ஏன் குடும்பப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே ஆவேசமாக ஒரு உணர்ச்சி பொங்க பேசுறாங்க இந்த தமிழிசை ஆனா இது ஒரு அப்பட்டமான டிராமா அந்த பெண் மயங்கி விடவே இல்லை அது ஒரு செட்டப் அது கேமராவிலேயே அப்பட்டமாக சிக்கியிருக்கு அந்த கேமரா காட்சி அந்த குறும்படத்தை இப்ப நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க இதுல பாருங்க தமிழிசை பேசிக்கிட்டு இருக்கும் ஒரு கருப்பு ஆடை அணிந்த ஒரு பெண் ஒயிலட் கலர் சட்டை போட்ட ஒரு பையன் ஏதோ ஒரு விஷயத்தை காதல சொல்றாங்க அதை காதல அந்த பையன் மயங்கி விழுந்ததாக சொன்னாங்கல்ல அந்த பெண் அதாவது நீல கலர் ஆடை போட்டிருக்க அந்த பெண்ணை கூப்பிட்டு ரொம்ப நேரமாக காதலை ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கார் அந்த பெண்ணுக்கிட்ட அந்த பையன் வயலட் கலர் சட்டை போட்டு அந்த பையன் பேசிக்கிட்டு இருக்கும் போதே இந்த கருப்பு ஆடை பெண் இதை அவங்களை வந்து சொல்ல சொன்னாங்கல்ல அந்த பெண் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது இப்படி அந்த பையன் ஏதோ ஒரு விஷயத்த அந்த பெண்கிட்ட சொல்ல திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண் அப்படியே மயங்கி விழுகுறாங்க அந்த பையன் உடனே ஐயோ மயங்கி விழுத்துட்டாங்க ஐயோ மயங்கி விழுத்துட்டாங்கன்னு கத்துறதை பார்க்க முடியுது உடனே தமிழிசை ஓடி போய் அந்த மயங்கி விழுந்த பெண்ணை பார்க்குறாங்க இந்த வீடியோவை நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும் அந்த சட்டை போட்ட பையன் மயங்கி விழக்கூடிய அந்த பெண் கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்றான் ரொம்ப நேரம் சொல்றான் சொன்ன பிறகுதான் அந்த பெண் அப்படியே மயங்கி விழுகிறாங்க அப்போ அப்பட்டமாக இது டிராமாவா இருக்கா இல்லையா சுத்தி இவ்வளவு கேமரா இருந்தும் அப்பட்டமாக எப்படிப்பட்ட ஒரு டிராமாவை இவங்க பண்ணியிருக்கிறாங்க பாருங்க இதுல தமிழிசை அந்த பெண்ணை போய் பார்த்தாங்களா அவங்களுக்கு பல்ஸ் குறைஞ்சு போச்சா என்ன தமிழிசை நீங்க இது மாதிரி பண்ணலாமா அண்ணாமலையாவது முட்டிக்கால் இருக்கக்கூடிய தண்ணியில படக விட்டு இந்த மாதிரி பண்ணலாம் ஏன்னா அண்ணாமலையோட ரேஞ்ச் அப்படி ஆனா உங்க ரேஞ்ச் அப்படியா நீங்க எவ்வளவு பெரிய அரசியல்வாதியோடைய மக அப்படிப்பட்ட பாரம்பரியமான அரசியல் குடும்பத்துல வந்துட்டு இப்படி சீப்பான ஒரு பாலிடிக்ஸ எப்படி உங்களால பண்ண முடிஞ்சு இந்த டிராமா இதோட நிக்கலங்க இன்னும் நடக்குது இந்த மயங்கி விழுந்த பெண்ணை தமிழிசை அவர்கள் அப்படியே வந்து கூட்டிட்டு போய் அவங்க கார்ல ஏற்றக்கூடிய அந்த வீடியோவுமே தமிழிசை தன்னுடைய முகநூல் பக்கத்துல ஏற்றிருக்கிறாங்க இந்த வீடியோவை நீங்கள் ஒத்து கவனிச்சா தெரியும் யாராவது பல்ஸ் வந்து குறைஞ்சி போன மயங்கி விழுந்த அந்த பெண்ணை முகத்தை இறுக்கி பிடிச்சுக்கிட்டு மூச்சு விட முடியாத அளவுக்கு இறுக்கி பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போவீங்களா சாதாரண பொதுமக்கள் கூட இப்படி கூட்டிட்டு போக மாட்டாங்க ஆனால் மருத்துவம் படித்த டாக்டரான தமிழிசை இப்படி முகத்தை இறுக்கி பிடிச்சிட்டு அது மயங்கி போன பெண்ணை அப்படி இறுக்கி பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போவதை பார்க்க முடியுது ஒரு மருத்துவர் இப்படி தான் பண்ணுவாங்களா இதெல்லாம் போக இந்த காமெடிக்கு ஒரு எண்டுகாடே இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குற அளவுக்கு இந்த போராட்டம் முடிஞ்சு தமிழிசை

வந்து எங்க கூட இந்த போராட்டத்தில் கலந்துக்க சரியா சரி சரி வார்த்தைக்கள் வார்த்தைகள் ஒரு தப்பு உங்களை ஆறு மணிக்கு மேலே அவங்க விட்டு சீட் கூடாது சரியா பார்க்கலாம் தைரியமாக இருக்கா நான் கூட இருக்கோம் என்ன தமிழிசை உங்களுக்கு வெக்கமா இல்லையா நீங்கள் ஒரு டாக்டர் தானே எதற்காக இப்படி ட்ராமா பண்ணணும் எதற்காக இப்படி ஊரை ஏமாற்றணும் இதில் இந்த தமிழிசை சொல்கிறாங்க பெண்களுக்கு அனுதாபம் இல்லையா இறக்கம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நீங்கள் எப்படி நடந்திருக்கீங்களா சோஃபியா அப்படின்ற ஒரு மாணவி உங்கள் கூட விமானத்தில் வரும்போது ஃபாசிச பாஜக அப்படின்னு சொல்லிட்டு கத்துனாங்க அப்படின்றதுக்காகவே அந்த மாணவி விமான நிலையத்தில் இறங்கின பிறகு நீங்கள் கூட்டிகிட்டு வந்த குண்டர்களை வச்சே ரொம்ப ஆபாச சொற்களால் வசைபாடை வச்சிங்க வருமானம் அதோடு விட்டுட்டிங்களா அந்த பெண் வெளிநாட்டில் படிக்கிறாங்க தெரிஞ்சுக்கிட்டே உங்க மாநில தலைவர் பதவியை யூஸ் பண்ணி அந்த பெண் மீது மாநில தலைவர் என்ற பெயரிலே ஒரு வழக்க போட்டீங்க நீங்க மாநில தலைவர் பதவியிலிருந்து வெளியான பிறகு எல்முருகன் அந்த வழக்கை வந்து மாநில தலைவர் அப்படின்ற பெயர்ல நடத்தினாரு எல்முருகன் அந்த பதவியிலிருந்து விலகின பிறகு அண்ணாமலை மாநில தலைவர் என்ற பெயர்ல அந்த வழக்க நடத்தினார் இப்படி பல்வேறு வருடங்கள் பாசிச பாஜக ஒளிக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாணவி முழக்கமிட்டாங்க அப்படின்றக்காகவே எவ்வளவு வருஷம் அந்த பெண்ணுக்கு மன உளைச்சல கொடுத்தீங்க இதெல்லாம் அவங்க அனுதாம சேராதா இதெல்லாம் இதெல்லாம் உங்களுடைய இறக்கப்பட்டியல சேராதா இதெல்லாம் கூட விட்டுருங்க போலியா மயங்கி விழுந்ததுக்கே இப்படி ஒரு டிராமா பண்றீங்க எல்லாம் இறக்கம் இல்லையான்னு சொல்லிட்டு என்னுடைய தங்கை அனிதா நீட் தேர்வுனால மருத்துவம் படிக்க முடியாம தன்னுடைய உயிரையே மாச்சுக்கிட்டாரு தன்னோட உயிர் போகும்போது என்ன நினைச்சிருப்பாங்க நாம செத்தாலும் பரவாயில்ல நம்மளுடைய சாவுனால பல்வேறு மாணவர்களுக்கு இந்த நீட் தேர்வு ரத்தாயி மருத்துவம் படிக்க வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தானே அந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க அந்த எண்ணத்துக்கு நீங்க மரியாதை கொடுத்தீங்களா தற்கொலை செய்து கொண்ட அனிதா மீது உங்களுக்கு அனுதாபம் வரலையே இறக்கம் வரலையே அப்படி வந்திருந்தா நீங்க நீட் தெருவை ரத்து பண்ணியிருப்பீங்களே அப்போலாம் உங்களுக்கு அனுதாவும் இறக்கம் எல்லாம் வராது ஆனா நீங்க ஆளை செட் பண்ணி ட்ராமா பண்ணி மயங்கி விடுகிற மாதிரி பண்ணுவீங்க அதற்கு உங்களுக்கு அனுதாவும் இறக்கமும் முதலமைச்சரும் மக்களும் படணுமா எதுக்காக பிஜேபி இந்த ட்ராமா ஆடனும் அப்படின்னா ஆறு மணிக்கு மேலே எங்களை உடனும் நாங்கள் வீட்டுக்கு போகணும் அப்படின்றக்காண்டி தான் அமைதியாக ஆறு மணி வரைக்கும் அமைதியாக இருந்தோம் அவங்க ஏன் ஆறே கால் வரைக்கும் நான் பார்த்தேன் அவங்க என்ன கொடுத்தாங்களோ அதை தான் நாங்கள் சாப்பிட்டோம்

ஒரு மண்டபத்தில் அதுவும் சாப்பாடு டீ காஃபி எல்லாம் கொடுத்து உபசரிப்போடு இருக்கக்கூடிய அந்த மண்டபத்தில் கூட உங்களால் இருக்க முடியல அப்படின்னா நீங்க ஒரு கட்சி தலைவர் இதில் எச்ராஜா நான் போன இடத்துல கக்கூஸ் கூட இல்லங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு குற்றச்சாட்டாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு நான் வந்து போன இடத்துல கழிவறை இல்ல ஆனா எச் ராஜா இந்த ஒரு விஷயத்துல அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும் பாடம் எடுத்துட்டாருன்னே சொல்லலாம் அவர் என்ன சொல்றாரு ஆறு மணியோ ஏழு மணியோ ஒரு பொலிட்டிக்கல் ஒர்க்கருக்கு டைம் எல்லாம் பார்க்க கூடாது அதனாலதான் நான் வந்து போலீஸ்காரங்கிட்ட எந்த ஒரு ரெக்வஸ்டுமே வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு தமிழிசைக்கும் ஏன் இப்படி ஆறு மணி ஆறு மணின்னு சொல்லி கூவிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடமே எடுத்துட்டாரு எச் ராஜா ஆறு மணியோ ஏழு மணியோ அதை பத்தி பொலிட்டிக்கல் ஒர்க்கர் அதனாலதான் தான் நான் எந்த விதமான இதுமோ எல்லாம் வைக்கிறது இந்த விஷயத்துல மட்டும் இல்லை ய்ராஜா பாஜக தலைவர்கள் மீது என்ன ஒரு நிலைப்பாட்டில் இருக்கான்னு தெரில அவங்க கைதாகி கொண்டு போன அந்த வண்டிகள் எல்லாம் வந்து நாய் பிடிக்கிற வண்டி அதுல நான் ஏற மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் இப்போ என்னடான்னா ஆறு மணி ஆறு மணி ஏன் கூவுறீங்க ஒரு பொலிட்டிக்கல் ஒர்க்கருக்கு டைம் எல்லாம் பார்க்கக்கூடாது நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடத்தை எடுத்திருக்கிறாரு நம்ம யெஸ்ராஜா எப்படியோ நாடகத்தை நடத்தி கத்தி கதறி வெளியே வந்த பின்னாடி இந்த அண்ணாமலை என்ன சொல்கிறாரு தமிழ்நாட்டில நீ ஒரு காவல்துறை கூட தூங்க விட மாட்டேன் வித விதவிதமான போராட்டத்தை பண்ண போறோம் மே இருபத்தாறு வரைக்கும் விதவிதமான போராட்டம் வெவ்வேறு வடிவங்கள்ல காவல்துறைக்கு இன்ஃபார்ம் ஆனாவே நாங்க நடத்த போறோம் அப்படின்றாரு இந்த அண்ணாமலை இனி தமிழ்நாட்டுல யூனிஃபார்ம் போட்ட ஒரு போலீஸ்காரங்களுக்கு இன்னையிலிருந்து தூக்கறக்க கூடாது நான் பாரதி ஜனதா கிடைச்சிருக்கோட எல்லா தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புறேன் நமக்கு மரியாதை கொடுக்காத காவல்துறை இன்னையிலிருந்து தூங்கக்கூடாது வித விதமான போராட்டம் ஆர்ப்பாட்டம் தமிழகத்துல நடந்துகிட்டே இருக்கும் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஏன் அண்ணாமலை இப்படிப்பட்ட சவாலை எல்லாம் நீங்க எதிர்காக விட்டுருக்கணும் தெரியுமா தமிழ்நாட்டுக்கு நாங்க கல்வி நிதியை கொடுக்க மாட்டோம்னு சொன்னார்ல உங்க ஒன்றிய அமைச்சர் அவருக்கு எதிராக இப்படிப்பட்ட போராட்டத்தை நீங்க பண்ணியிருக்கணும் தமிழ்நாட்டுல பல்வேறு நலத்திட்டங்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டத்துல இருந்து பல்வேறு திட்டங்களுக்கு நிதியை கொடுக்க மாட்டுறாங்க நூறு நாள் வேலை திட்டத்திற்கு சம்பளத்தை கொடுக்க மாட்டுறாங்க அப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்கெல்லாம் இப்படிப்பட்ட போராட்டத்தை நாங்க நடத்த போறோம் வெவ்வேறு வடிவங்கள்லாம் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நடத்திருக்கீங்களா குரல் கொடுத்துருக்கீங்களா எந்த குரலுமே கொடுத்ததில்ல ஆனா உங்களுடைய விமான ரத்தானதுக்காக நீங்க தமிழ்நாடு முழுவதும் வெவ்வேறு வடிவத்தில் போராட்டம் பண்ண போறோம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க இதுல ஒரு கொடுமை என்ன அப்படின்னா முதலமைச்சருடைய பிரேம் போட்ட படத்தை ஐயாயிரம் டாஸ்மாக் கடைக்கு போய் மகளிரணி போய் அறைய போறாங்களாம் அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள தேதி குறிப்பிடாம தமிழகத்துல இருக்கக்கூடிய டாஸ்மாக் எல்லா கடையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரிகள் தாய்மார்கள் மகளிரணி முன்னிருந்து நானும் உட்பட தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடையில் முதலமைச்சருடைய ஃப்ரேம் போட்ட போட்டோவை சுத்தில் வச்சு ஆணி வச்சு அடிச்சு அதை ஒட்ட போறோம் ஏங்க ஒரு ஆறு மணி ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு கூட மண்டபத்தில் உட்கார முடியாம போலியாக மயங்கி உள்ள நாடகத்தை போடுற அந்த மகளிர் அணி இவ்வளவு தைரியமாக போய் ஃப்ரேமை போய் ஒட்டிடுவாங்களா ஏன் அந்த மகளிர் அணி தலையை கட்டுறீங்க தமிழ் இசை வானதி போன்றவர்கள் சிக்கணும் நீங்க எல்லாம் சேஃபா இருக்கணும் அதுதானே அப்படியே நீங்க போய் ஃப்ரேமை ஒட்டணும்னா யாருக்கு நீங்க ஒட்டணும் தெரியுமா யோகி ஆதித்யநாத் கொட்டணும் ஏன்னா இந்தியாவில் மதுவை வைத்து அதிகமான வருமானம் பார்க்கக்கூடிய மாநிலத்தில் முதலிடம் உங்களுடைய யோகி ஆதித்யநாத் ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசம்தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது டு இருபது அந்த அறிக்கையை படி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் மட்டும் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி பதினேழு கோடி இந்த மது விற்பனை மூலமாக மட்டுமே சம்பாதிக்குது ஆனால் தமிழ்நாடு எத்தனை இடத்துல இருக்குது தெரியுமா ஒன்பதாவது இடத்துல இருக்குது வெறும் ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி தான் தமிழ்நாடு இந்த மதுவின் மூலமாக சம்பாதிக்கிது அதுவும் ரெண்டாயிரத்தி

விற்பனையில இன்னைக்கு கல்லா கட்டிட்டு இருக்கு அப்ப நியாயமா அண்ணாமலை யாருக்கு போய் பிரேம ஓட்டணும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடையில போய் யோகி போட்டோவை ஒட்டி பாருங்க டாஸ்மாக் கடையை மூடுங்க டாஸ்மாக் ஊழலே அப்படின்னு சொல்லிட்டு கொக்கரைச்சிருக்கணும் இருக்கணும் ஆனா இங்க வருட வருடமாக டாஸ்மாக் கடையோடைய அந்த எண்ணிக்கை குறைச்சிட்டு வர தமிழ்நாடு அரசுட்டு போய் நாங்க போய் ஃபோட்டோ ஓட்ட போறோம் அப்படின்னு சொல்லி கதறாரு அண்ணாமலை ஏன் அண்ணாமலை பெட்ரோல் பங்க்ல மோடியோட ஃபோட்டோலாம் இருந்துச்சு எதற்கு அவசர அவசரமாக அதை நீக்கினீங்க பெட்ரோல் போடும் அந்த வெறுப்போட மோடியோட படத்தை பாக்கூடான்னு தானே நீக்கணிங்க உங்களுக்கு தைரியம் இருந்தா பெட்ரோல் பங்க்ல போய் மோடியோட போட்டோ மாட்டுவீங்களா இது மட்டும் இல்லங்க அண்ணாமலைக்கு ஒன்றிய அரசு ஒரு ஆப்போச்சிருக்கு அதாவது ஒன்றிய குடும்ப நல அமைச்சகத்தின் கீழே தேசிய குடும்ப நலம் குறித்து ஒரு ஆய்வு எடுக்கிறாங்க அதாவது எந்த மாநிலத்தில் வந்து அதிகமான குடிப்பவர்களுடைய எண்ணிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அருணாச்சல பிரதேசம் இருக்கு தெலுங்கானா இருக்கு சிக்கிம் இருக்கு அந்தமான் இருக்கு மணிப்பூர் இருக்கு கோவா இருக்கு சத்தீஸ்கர் இருக்கு இப்படி பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் தெலுங்கானா தவிர பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய மாநிலங்கள் தான் முதல் பத்து இடங்கள்ல இருக்கிறாங்க ஆனா நம்ம தமிழ்நாடு அதிகம் குடிப்பவர்கள எண்ணிக்கையில் பதினாறாவது இடத்துல இருக்கு அப்போ இங்கே டாஸ்மாக் நீங்க எதிராக போராடினாலும் சரி இல்லை டாஸ்மாக் ஊழல் என்ற பெயர்ல போராடினாலும் சரி முதல்ல நீங்க போராட வேண்டியது பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தான் தமிழ்நாட்டில் இல்லை ஒரு ஆஃபீஸை முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தில் கூட கைதாகி ஐந்து மணி நேரம் கூட இருக்க முடியல அதுவும் ஒரு ஃபார்மாலிட்டி கைது இவங்க என்னடாண்டா காவல்துறையிட்ட அனுமதி வாங்காமே லெட்டர் கொடுக்காமையே ஐயாயிரம் டாஸ்மாக் கடையில் மூட போறாங்களா ஐயாயிரம் டாஸ்மாக முதலமைச்சர் போட்டோ ஒட்ட போறாங்களா விதவிதமான போராட்டங்கள் பண்ண போறாங்களா உங்களை நம்பி யாராவது போராட்டம் பண்ணால் காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கும் இதுவாது சம்பிரதாய கைது மண்டபத்தில் அடைச்சிட்டு கணக்கெடுத்து விட்டுருவாங்க ஆனால் நீங்க இப்படி அனுமதி வழங்காமல் அண்ணாமலை பேச்சை கேட்டு யாருமே உங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க நன்றி